Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான குறிப்புகள் நான் கொடுப்பேன். அதை வச்சு நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக எழுதி அனுப்பலாம். அதற்கு முன்னாடி நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் வீடியோஸை. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் வந்து இந்த விடைகள் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரொம்ப எளிமையானது தான். முதல் குறிப்பெழுத்து சூங்கிற குறிப்பெழுத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். இது வந்து நீர்ப்பரப்பில் ஏற்படும். இது நீர்ப்பரப்பில் ஏற்படும். இந்த சொல் விடையாக வருது இல்லையா? இது வந்து நீர்ப்பரப்பில் ஏற்படும். இது கடலில் ஏற்படும். மூன்று எழுத்து கொண்ட சொல் தான் அது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.